மேட்டு மருதூரில் தேவேந்திர குல வேளாளர் கல்வி குடும்பத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மருதூர் பேரூராட்சி மேற்கு மருதூர் கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் கல்வி குடும்பம் சார்பில் 19ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் பட்டய படிப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் முதல் பட்டதாரிகளின் பெற்றோர்கள், அரசு மற்றும் தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு பாராட்டுதல், ஊக்கப்படுத்துதல் மற்றும் சிறப்பு செய்தல் முப்பெரும் விழா நேற்று இரவு இந்திரன் மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு மேகலா தனசேகரன் தலைமை வகித்தார். வழக்கறிஞர்கள் குமார், பாலகுமார், ரதி, போஸ்ட்மேன் கருமலை ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியை மருதூர் பேரூராட்சி மன்ற தலைவர் சகுந்தலா சுப்பிரமணியன், தனி வட்டாட்சியர் தீபத் திலகை ஜெயவேல் காந்தன் துவக்கி வைத்தனர். கல்வி குடும்பத்தின் செயல்பாடுகள் மற்றும் நிகழ்ச்சிகளை ஆசிரியர் ரவிச்சந்திரன், மருதூர் நகர திமுக இளைஞரணி செயலாளர் வினோத்குமார் தொகுத்து வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக துணை வட்டாட்சியர் ஜெயவேல் காந்தன், கரூர் மாவட்ட தேவேந்திர குல வேளாளர் மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் மாநில நிர்வாக குழு TNPSC Ravichandran, வீர தேவேந்திர குல வேளாளர் மாநில செயலாளர் கட்டளை விஜி, உடற்கல்வி ஆசிரியர் மாவட்ட மருதம் விளையாட்டு குழுவால் சண்டை பயிற்றுனர் கட்டளை சுப்பிரமணி, உடற்கல்வி ஆசிரியர் மருதம் விளையாட்டுக்குழு தலைவர் கட்டளை ரூசோ, மாவட்ட பொருளாளர் இளங்கோ, மாவட்ட துணைத் தலைவர் பாபு, மாவட்ட நிர்வாக குழு கட்டளை கிருஷ்ணமூர்த்தி, வளரும் தமிழர் கட்சி மாநில மாணவரணி செயலாளர் தமிழன் துரைராஜ், தேவேந்திர குல மக்கள் இயக்க ஒன்றிய செயலாளர் ஹன்ஷா பிரதீப், பட்டதாரிகள் உதயகுமார், ரங்கநாதன், பிரகாஷ், பொறியாளர்கள் நகுலன் தீபன், தொழில் அதிபர் முருகானந்தம், வழக்கறிஞர் உதவியாளர் சக்திவேல் உள்ளிட்டோர் சிறப்புரை ஆற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டி நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் போட்டித் தேர்வில் தயாராகி வரும் மாணவ மாணவிகளுக்கு ஊக்க பரிசுகளை வழங்கி அனைவரும் குடும்ப முன்னேற்றம் அடைவதற்கும் கிராமம் முன்னேறுவதற்கும் குடிப்பழக்கத்தை கைவிட வேண்டும். மது போதை குடிப்பழக்கம் தற்பொழுது நாட்டையே சீரழித்து வருகின்றது. அனைத்து இளைஞர்களும் படிப்பில் அனைவரும் அக்கறை காட்ட வேண்டும். அப்போது கிராமமும் நாடும் முன்னேற்றம் அடையும். நாம் சாலையில் செல்லும் போது சாலை விதிகளை கடைபிடித்தால் அனைவருக்கும் நல்லது. படித்தவர்கள் பிறருக்கு பயனளிக்கும் வகையில் உதவிட வேண்டும் உள்ளிட்ட கருத்துக்களை பதிவு செய்து விரிவாக பேசினார்கள். இந்நிகழ்ச்சியில் கல்வி குடும்பத்தின் பொறுப்பாளர்கள் அண்ணாதுரை, கந்தசாமி, ரங்கநாதன், சுரேஷ், பாலு, கிருஷ்ணன், ராம்கி, கபிலன், கரண், நாகேந்திரன், செல்வேந்திரன், சாமுவேல், மணிமாறன், பிரபாகரன் உள்ளிட்ட கிராம நிர்வாகஸ்தர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பெருமைகளை கூறினார். சிவபெருமானை வணங்கி நமது சமுதாய போக மறுக்கின்றார்கள். நீ என்ன சொல்றது? நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று அன்புடன் அழைக்கின்றோம்.
கல்வி குடும்பம் சார்பாக 10ஆம்
வழங்கு என்று நாங்கள் உரிமையோடு கேட்கும்போது உரிமையோடு என்ன கடமையாகவே செய்கிறேன் என்று ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு சிறப்பான ஒரு
குளித்தலை மேட்டு மருதூர் பேர்லயே நம்ம சமுதாய பேர் இருக்கு. யாராவது சொல்ல முடியுமா? மருதம், வயலும் வயல் சார்ந்த இடம் மருத நிலம். அதுதான் நம்ம ஊர். இதெல்லாம் நாம் எப்பொழுது வென்றெடுக்க முடியும் என்றால் அரசியல் என்ற ஒன்றால் மட்டும்தான் முடியும். அதற்கான வழிகளையும் மாணவர்கள் எடுக்க வேண்டும் என்று
மேடையில் அமர்ந்திருக்கும் கல்வியாளர்களுக்கும் இந்த சிறப்பிக்க வருகை தந்துள்ள பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பரிசு பெற இருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளபடியே மிகவும் நான் இது மகிழ்ச்சியாக அடைகிறேன். ஏனென்றால் நான்
வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
எம் இனத்தின் விடுதலை என்று முழக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வாழ் தேவேந்திரகுல வேளாளர் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கத்தின் கரூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருந்து கொண்டிருக்கின்ற
துறை மூர்த்தி அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்.
என் இனமான தேவேந்திரகுல இன மக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, வணக்கம். நான் தமிழ்நாடு காகித ஆலையில் 41வது வருஷம்.
நன்றி, வணக்கம். மாணவர்கள் அனைவரும் இதனை பயன்படுத்தி மேலும் வாழ்வில் வெல்ல மிக சிறப்பாக பயின்று இவர்களின் வழிகாட்டுதலின்படி.
அப்படியே இருங்க ஒரு நிமிஷம். ம்.
எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்களுக்கு போயிருக்கோம். நாம் சமூகம் சார்ந்த பல்வேறு போராட்டங்களை கடந்திருக்கோம்.
10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற ராகவி மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகேங்க. ஆ பாப்பா இங்கே பாரியா. ம், thank you.
மாமா பார்க்கல என்று மகனே. அடுத்ததாக இன்பா முருகன்.